அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து so G K important twenty five questions வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து கிளாஸஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸோ பார்த்துட்டே வந்துகிட்டே இருக்கீங்க. ஸோ எக்ஸாமும் வந்து பார்த்திங்கன்னா நெருங்கிட்டே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு படிக்கிறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். So the two thousand twenty three men's hockey world cup is played at dash. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஹாக்கி ஆடவர் உலகக்கோப்பை போட்டியானது எங்கு நடைபெற்றது அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து கொஷின் கேட்பாங்க. So men's hockey world cup எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் தான் நடந்தது. ஓகேங்களா? ஹாக்கி வேர்ல்டு கப்பும் இங்கே இந்தியாவில் தான் நடந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசி கிரிக்கெட் வேர்ல்டு கப்பும் எங்கே தான் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் தான் நடந்தது. ஓகேங்களா? இந்த மென்ஸ் ஹாக்கி வேர்ல்டு கப் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது எடிஷன் அப்படின்னா வந்து பதினைந்தாவது எடிஷன். எத்தனாவது எடிஷன்? பதினைந்தாவது எடிஷன். எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசால நடந்தது. எங்கே நடந்தது? ஒடிசால வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஓகேங்களா? ஸோ ஒடிசால புவனேஸ்வர் அண்டு ரூர்கேலா அப்படின்ற ஒரு ரெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஓகேங்களா? So Birsa Munda hockey stadium, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலிங்கா ஹாக்கி ஸ்டேடியம் அப்படின்ற ஒரு ரெண்டு ஸ்டேடியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த ஹாக்கி மேட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஓகேங்களா? ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு டைப்பாக கொஸ்டின் கேட்கலாம். ஒன்று என்னென்னா இந்த புவனேஸ்வரில் என்ன ஸ்டேடியம் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். என்னென்னா கலிங்கா ஹாக்கி ஸ்டேடியம். அதே மாதிரி ரூர்கேலால வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஹாக்கி ஸ்டேடியம் இருக்குன்னு கேட்கலாம். என்ன அப்படின்னா பிர்சா முண்டா ஹாக்கி ஸ்டேடியம் இருக்குது. அதே மாதிரி இது எத்தனாவது எடிஷன் கேட்கலாம். எத்தனாவது எடிஷனா பதினஞ்சாவது எடிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினாலாவது எடிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒடிசால தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஓகேங்களா? இதில் யார் ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னா வந்து ஜெர்மனி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? செகண்ட் பிளேஸில் யார் வந்திருப்பாங்கன்னா பெல்ஜியம் வந்திருப்பாங்க. மூணாவது பிளேஸில் யார் இருப்பாங்க அப்படின்னா வந்து நெதர்லாந்து வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மென்ஸ் ஹாக்கி வேர்ல்டு கப்பை ஜெயிச்சவங்க யார் அப்படின்னா வந்து ஜெர்மனி. ஓகே, அப்போ ஒன்றாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசா. ஒடிசா எங்கே இருக்குது? இந்தியாவில் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு பாம்பே. ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். Under which scheme five crore L P G liquefied petroleum gas connections are provided to below poverty line families? ஓகேங்களா? எந்த திட்டத்தின் கீழ் ஐந்து கோடி எல்பிஜி திரவ பெட்ரோலிய எரிவாயு வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஸோ குடும்பங்களுக்கு இணைப்புகள் வழங்கப்பட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா அப்படின்ற ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கு எல்பிஜி கேஸை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இந்த பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா எந்த வருஷம் வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்தது. ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ.
So next மூணாவது, so Veer Guardian two thousand twenty three exercise is conducted between India and dash. ஓகேங்களா? ஸோ வீர் கார்டியன் எக்ஸசைஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் AIRFORCE க்கும் ஜப்பான் AIRFORCE க்கும் நடந்த ஒரு அந்த திறன் மேம்பாட்டு, ஓகேங்களா, ஒரு கூட்டு பயிற்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்முடைய திறமைகளை அவங்களுக்கு அமைப்போம், அவங்களுடைய திறமைகளை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்து அளிப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே நடந்தது அப்படின்னா வந்து ஜப்பானில் நடந்தது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் யாருக்கும் இடையில நடந்தது அப்படின்னா ஜப்பானுக்கு மட்டும் தான் நடந்தது. ஓகேங்களா? ஸோ அதனுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீர் கார்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஜப்பான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நாலாவது, Make in India scheme was launched by Government of India in the year dash. ஓகேங்களா? இந்தியாவில் உருவாக்குவோம் அப்படின்ற ஒரு திட்டத்தை நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருப்பார். ஸோ அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பார்த்தீங்கன்னா பதவியேற்றிருப்பார். ஓகேங்களா? அதே வருஷம் கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக் இன் இந்தியா ஸ்கீம். இந்த மேக் இன் இந்தியா ஸ்கீமில் என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உலக நாடுகளை இங்கே வந்து அழைக்கிறார். இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இண்டஸ்ட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி ப்ரொமோட் பண்ணுங்க, ஸோ உங்களுக்கான எல்லா வசதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செய்து தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்த திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக் இன் இந்தியா திட்டம். ஸோ அது எந்த வருஷம் வந்தது? ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தது. இது ஆல்ரெடி உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? So make in India programme எந்த வருஷம் வந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி பதினாலு. அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அஞ்சாவது, who is the first female fighter pilot in the Indian Air Force? ஓகேங்களா? இந்திய விமானப்படையின் முதல் பெண் போர் விமானி யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவனி சதுர்வேதி அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்திய விமானப்படையினுடைய முதல் பெண் போர் விமானியாக இருந்தாங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பானில் நடந்த Veer Guardian two thousand twenty three உடைய அந்த கூட்டு இராணுவ பயிற்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சார்பில் தலைமை தாங்கிய பெண்மணி யார் அப்படின்னா வந்து அவனி சதுர்வேதி தான். ஓகே, அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ அவனி சதுர்வேதி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது, Swachh Bharat Mission was launch in the year dash. ஓகேங்களா? தூய்மை இந்தியா திட்டம் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னா வந்து ஸோ இதுக்கு முன்னாடியே கிளாஸில் சொல்லியிருப்போம். எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் கொண்டு வந்திருப்பாங்க. யார் கொண்டு வந்திருப்பாங்கன்னா நரேந்திர மோடி கொண்டு வந்திருப்பார். ஸோ எந்த டேட்டில் கொண்டு வந்திருப்பார்னா அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அந்த டேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ காந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் தான், நரேந்திர மோடியும் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா குஜராத் தான். ஸோ அதனால் காந்தி என்னெல்லாம் சொல்லிட்டு போனாரோ அது எல்லாமே குஜராத் குஜராத்தில் இருந்து பிஎம் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி ஃபாலோ பண்ணுறாரு. ஓகேங்களா? அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Bombay two thousand fourteen. So next ஏழாவது, the National Youth Day is observed on the memory of dash. ஓகேங்களா? தேசிய இளைஞர் தினம் யாருடைய நினைவாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ யாருடைய நினைவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுவாமி விவேகானந்தர். ஸோ அவருடைய பிறந்த தினம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி பன்னிரெண்டு. ஓகேங்களா? ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு எழுச்சி ஊட்டுக்கின்ற சில வார்த்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள், வாசகங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை தத்துவங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அவருடைய பிறந்தநாளை தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து நேஷ்னல் யூத் டேவை வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணுறோம். ஓகேங்களா? சுவாமி விவேகானந்தர். ஓகேங்களா? ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் அவருடைய தினத்தை என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வந்து நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் டே அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? மாணவர் தினமாக அவருடைய பிறந்தநாளை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறோம். அவருடைய பிறந்தநாள் எப்போ அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ விவேகானந்தர். சரி, நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு பேங்க். ஓகேங்களா? என்ன பேங்க் அப்படின்னா நபார்டு பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. National Bank for Agriculture and Rural Development aims at providing credit and other facilities for the promotion and development of dash industries. ஓகேங்களா? ஸோ விவசாயம் மற்றும் கிராமப்புற மேம்பாட்டுக்கான தேசிய வங்கி. ஓகேங்களா? அதிலே தெளிவாக இருக்குது. விவசாயம் மற்றும் கிராமப்புற வங்கி அப்படின்னா இவங்க கிராமப்புறத்துக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுவாங்க, ரூரலுக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைந்த வட்டியில் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கடன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பேங்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா நபார்டு பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த வருஷம் உருவாச்சுன்னா நைன்டீன் எயிட்டி டூவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாச்சு. இது கூட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நபார்டு பேங்க் எப்போ உருவானது அப்படின்ட்டு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எப்போனா நைன்டீன் எயிட்டி டூவில் உருவானது. அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே கிராமப்புறம். ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது. ஸோ ஒன்பதாவது பாருங்க, which state is known for its living root bridges? ஓகேங்களா? வேர்பாலங்களுக்கு புகழ்பெற்ற மாநிலம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேகாலயா. ஓகேங்களா? இந்த மேகாலயாவில் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த மரங்களினுடைய விழுதுகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த விழுதுகள்லேயே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரிட்ஜை வந்து கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த பாலம் வேர் பாலமே அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவினுடைய அங்கீகாரம் பெற்றதாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கருதப்படுகிறது. ஓகே, ஸோ அது எங்கே இருக்குது? மேகாலயாவில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே மேகாலயா. ஸோ நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்க, an act to protect children from offences of sexual assault, sexual harassment and pornography and provide for establishment of special courts referred as dash. ஓகேங்களா? போக்சோ சட்டம் எப்போது வந்தது அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? போக்சோ சட்டம் அப்படின்னா வந்து பனிரெண்டு வயதுக்கு கீழே ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி பாலியல் தீண்டல் இல்லைனா பார்த்தீங்கன்னா தவறான முறையில் அந்த குழந்தைகளை பயன்படுத்துகிறாங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யலாம். அந்த சட்டம் எப்போ வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்தது. ஓகேங்களா? அந்த போக்சோக்கு ஃபுல் ஃபார்ம் என்னன்னா protection of children from sexual offences act two thousand twelve. ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு சட்டம். ஓகேங்களா? ஸோ இதன்படி தப்பு செஞ்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடுமையான தண்டனைகள் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா A POCSO two thousand twelve.
நெக்ஸ்ட் பதினொன்றாவது, India's deepest underground metro station is come come up dash place. இந்தியாவின் மிக ஆழமான நிலத்தடி மெட்ரோ ரயில் நிலையம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பூனேல தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதே டீப்பஸ்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பூனே. அண்டர் கிரவுண்டில் அண்டர் கிரவுண்ட் வாட்டரில் இருக்குது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கொல்கத்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கட்டிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஹூக்ளி ரிவரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பதினொன்றாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே, பூனே. ஸோ நெக்ஸ்ட் பன்னெண்டாவது, there is no requirement to maintain any minimum balance in dash accounts. ஓகேங்களா? குறைந்தபட்ச இருப்பு தொகையை பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லை எந்த கணக்குகளில் அப்படின்னா வந்து பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ டிமானிசேஷன் பண மதிப்பிழப்பு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கருப்பு பணத்தை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஸோ வெள்ளையாக மாற்றிருப்பாங்க, வெள்ளை பணமாக மாற்றிருப்பாங்க. இதில் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் தான் வந்து உங்களால் என்ன பண்ண முடியும்னா வந்து ஸோ சேவ் பண்ணி வச்சுட்டு இருக்க முடியும். ஓகே, அப்போ பன்னெண்டாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா. நெக்ஸ்ட் பதிமூணாவது, whose birth anniversary is also marked as Parakram Diwas or Courage Day அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? யாருடைய பிறந்த தினமானது பராக்ரம் திவாஸ் அல்லது துணிவு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? ஸோ யாருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சுபாஷ் சந்திர போஸ் ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருப்பார். ஸோ இவருடைய பிறந்த நாளை நம்ம என்ன கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பராக்ரம் திவாஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுல ஒரு முக்கிய பங்காக இருந்தார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்படின்ட்டு ஒன்று ஆரம்பிச்சிருப்பார். ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இங்கிருந்து தப்பிச்சு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி போவார். ஜெர்மனிலேருந்து அதுக்கப்புறம் அங்கேருந்து சிங்கப்பூர் போவார். அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இராணுவத்தை மோகன் சிங் அப்படின்ற ஒரு உருவாகியிருப்பார். அந்த இந்திய தேசிய இராணுவத்திற்கு இவர் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து தலைமை தாங்கியிருப்பார். கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் இவர் என்ன ஆயிடுறாரு அப்படின்னா வந்து தைவானில் ஏர்பிளேன் கிராஷால் இறந்துறார். ஓகேங்களா? விமான விபத்தில் இவர் என்ன ஆயிடுறாருன்னா வந்து இறந்துறார். அவருடைய பிறந்த நாளை தான் வந்து பார்த்தீங்கன்னா பராக்ரம் திவாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பதிமூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, சுபாஷ் சந்திரபோஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பதினாலாவது, in which year was Swarna Jayanti Gram Swarozgar Yojana launch in India? ஓகேங்களா? ஸ்வர்ண ஜெயந்தி கிராம் ஸ்வரோஜ்கர் யோஜனா வந்து எந்த வருஷம் லான்ச் பண்ணாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நைன்டீன் நைன்டி நைனில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இளைஞர்கள் தங்களுடைய திறன் மேம்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிக்கணும், அதே மாதிரி செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது. இது யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா வந்து மத்திய அரசாங்கத்தால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உருவாக்கியிருப்பாங்க. அப்போ பதினாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே நைன்டீன் நைன்டி நைன்.
So next பதினஞ்சாவது, which district in India has become the country's first constitution literate district? அரசியலமைப்பு சார்ந்த எழுத்தறிவு பெற்ற இந்தியாவின் முதல் மாவட்டமாக மாறியுள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொல்லம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளாவில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அரசியலமைப்பில் பேசிக் ரூல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கிற முதல் மாவட்டமாக எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொல்லம் தான் இருக்கும். ஓகேங்களா? அரசியலமைப்பு என்றால் என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு தெரியும், நம் நாட்டினுடைய அடிப்படை சட்ட உரிமைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? அது அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சிருக்கிற எழுத்தறிவு பெற்ற மாநிலமாக இருக்கிறது எது அப்படின்னா கேரளா. கேரளாவில் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னா கொல்லம் டிஸ்ட்ரிக்ட். அப்போ பதினஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. ஸோ நெக்ஸ்ட் பதினாறாவது, Antyodaya Anna Yojana was launched in which year? ஓகேங்களா? அந்தோதியா அன்ன யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு ஸ்கீம். ஓகேங்களா? அந்தோதியா அன்ன யோஜனானா ஒன்றும் கிடையாது, உணவு தானியங்களை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்குறாங்க. ஓகேங்களா? குறைந்த விலையில வழங்குறாங்க. ஓகேங்களா? ஃபுட் கிரெயின்ஸை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம ரேஷன் கடையிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இலவச அரிசி கொடுக்குறது இல்லையா, அந்த மாதிரி அந்தோதியா அன்ன யோஜனா மத்திய அரசாங்க சார்பில் அந்த காலத்தில் உருவானது. எந்த வருஷம் உருவானது அப்படின்னா வந்து ரெண்டாயிரமாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாச்சு. அப்போ பதினாறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே ரெண்டாயிரம். ஸோ நெக்ஸ்ட் பதினேழாவது, the army day celebrated every year to honour. ஓகேங்களா? ஸோ இராணுவ தினமானது யார் கௌரவம் அளிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. யாருக்கு அப்படின்னா வந்து கரியப்பா அப்படின்றவருக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் இராணுவ தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சாம் தேதி கொண்டாடுறாங்க. எப்போன்னா ஜனவரி பதினஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த டேட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் பட்சர் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் ஆஃபீஸர்கிட்ட இருந்து இந்த கரியப்பா என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து தங்களுடைய இராணுவ இதை ஓகேங்களா அந்த பதவியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருப்பார். யார்? கரியப்பா வாங்கியிருப்பார். ஓகேங்களா? அப்போ ARMY டே ஜனவரி பதினஞ்சு யாருடைய நினைவுனா கரியப்பா நினைவு. இப்போ பதினேழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஸோ நெக்ஸ்ட் பதினெட்டாவது, National Rural Employment Guarantee Act assures how many days of employment every year to every rural household? எத்தனை வருஷம்? அதாவது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து நூறு நாள். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதை நூறுன்றதை நூற்றி ஐம்பதாக மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? இது கூட உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்கலாம். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை எத்தனை ஒரு எத்தனை நாட்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐம்பது நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளோ நாள்னா வந்து இப்போது நூற்றி ஐம்பது. ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் எவ்வளோ நாள்னு வந்துச்சு அப்படின்னா வந்து நூறு நாள் வந்துச்சு. அப்போ பதினெட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா Delhi hundred days. So next பத்தொன்பதாவது, the International Kite Festival two thousand twenty three was inaugurated in dash. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சர்வதேச காத்தாடி விழா எங்கே தொடங்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. எங்கன்னா அகமதாபாத். அகமதாபாத் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து குஜராத்தில் இருக்குது. எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நரேந்திர மோடியோட ஊரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவிழாவும் நடந்தது. கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பட்டம் விடுகின்ற நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காத்தாடி திருவிழாவில் என்ன பண்ணாங்கன்னா வந்து கலந்துக்கிட்டாங்க. ஓகே, அப்போ பத்தொன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே அகமதாபாத்.
ஸோ நெக்ஸ்ட் இருபதாவது பாருங்களேன். The government of India approved the Ayushman Bharat Pradhan Mantri Jan Arogya Yojana in the year dash. ஓகேங்களா? ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா டேஷ் ஆண்டு இந்திய அரசு ஒப்புதல் அளித்த ஆண்டாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து இதற்கு ஒப்புதல் கொடுத்துருப்பாங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் காப்பீடு திட்டமெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதாவது இன்சூரன்ஸ் ஸ்கீம் மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ நமக்கு எதுனா உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த கலைஞர் காப்பீடு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி அமௌண்ட் கட்டுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த ஸ்கீமுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக் வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ காசு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அது எப்போ வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. எப்போன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்தது. அப்போ இருபதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது பாருங்கள், ரொம்ப முக்கியமானது. இது வந்து ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. The seventeenth edition of the Pravasi Bharati Divas convention was held at dash. ஓகேங்களா? பிரவாசி பாரதி திவாஸ், ஓகேங்களா, தமிழில் வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அது ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கிருந்து வெளிநாட்டில் போயிட்டு ஒர்க் பண்ணுற இந்தியர்களுக்கு இந்தியாவின் சார்பாக நன்றி தெரிவிக்கிறதுக்காகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியனுடைய வளர்ச்சிக்காக அவங்க வெளிநாட்டில் சம்பாரிச்சு இந்தியாவில் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை கௌரவிக்கிறதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தினம் வந்து கொண்டாடுறாங்க. இது வந்து ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாத்மா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சவுத் ஆப்பிரிக்கா போயிருப்பார். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போதில் இந்தியாவில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா போயிடுவார். ஓகேங்களா? அங்கே ஒர்க்குக்காக போயிடுவார். அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வருவார். அந்த தினத்தை தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினமாக கொண்டாடுறோம். ஸோ அதனுடைய பதினேழாவது எடிஷன் வந்து எங்கே நடந்ததுன்னு கேட்குறாங்க. எங்கே நடந்தது அப்படின்னா வந்து இந்தூரில் நடந்தது. இந்தூர் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? அப்போது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் ஜனவரி ஒன்பது. ஓகேங்களா? இந்த வருஷம் இந்தூரில் கொண்டாடினாங்க. இந்தூர் மத்திய பிரதேசில் இருக்குது. அப்போ இருபத்தொன்னாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டாவது the one nought eight annual session of Indian Science Congress. ஓகேங்களா? இந்திய அறிவியல் மாநாட்டு அமைப்பின் நூற்றி எட்டாவது ஆண்டு அமர்வானது எங்கு நடைபெற்றது? எங்கன்னா நாக்பூரில் நடைபெற்றது. நாக்பூர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. எங்கே இருக்குது? மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? இந்த இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சயின்டிஃபிக்காக இருக்கிற ச அதாவது அறிவியல் சார்ந்த அறிஞர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று கூடி இந்தியாவினுடைய அறிவியல் வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து திட்டங்கள் திட்டுறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய நூற்றி எட்டாவது அறிவியல் மாநாடு நாக்பூரில் நடந்திருக்கு. நாக்பூர் எங்கே இருக்குது? மகாராஷ்டிராவில் இருக்குது. அப்போ இருபத்தி ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி, நாக்பூர். ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது, according to which amendment act can sons, daughters and their mothers get an equal share of family property? ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சொத்து பேரனுக்கு இருக்கும், அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா பையனுக்கு மட்டும் தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தை திருத்திருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு இருக்கும், அதே மாதிரி அந்த பார்த்தீங்கன்னா அந்த தாய்மார்களுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்து வாரிசு திருத்த சட்டம். ஓகேங்களா? இந்து சக்சஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதன்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகன்கள் மகள்கள் தாய்க்கு குடும்ப சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா பங்கு இருக்குது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் யாருன்னா ஏமாந்துருந்தீங்க அப்படின்னா வந்து இந்த சட்டத்தின்படி கோர்ட்டில் கேஸ் போடுங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். அப்போ இருபத்தி மூணாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, இந்து வாரிசு சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது, who among the following declares the minimum support price for the crops? ஓகேங்களா? ஸோ மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், ஓகேங்களா, குறைந்தபட்ச ஆதரவு விலை. ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமானது. என்ன சார் குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரும்பு வச்சிருக்கோம் இல்லை நெல் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கவர்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொள்முதல் பண்ணுவாங்க இல்லையா, அதிகமாக கரும்பை வந்து கொள்முதல் பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு டன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த ஃபிக்ஸ் பண்ணிட்டுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு நல்லா வந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இயற்கை சீற்றமோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுனா ஒரு பேரிடர் அளவோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு பாதிக்கப்பட்டுச்சுனாலும் சரி, அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை சொல்லியிருப்பாங்க கவர்மெண்ட். இப்போ வந்து ஒரு டன்னுக்கு இவ்வளோ அமௌண்ட்னா அந்த அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க, நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும். ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த மினிஸ்ட்ரிக்கு கீழே வருது அப்படின்னா வந்து Ministry of Agriculture and Farmer Welfare, விவசாயம் மற்றும் விவசாய நல அமைச்சகத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வருது. இருபத்தி நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. ஓகேவா? So next last one, when is National Girl Child Day? தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி இருபத்தி நாலில் கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அமைச்சகம் கொண்டாடுறாங்கன்னா Ministry of Women and Child Development அப்படின்ற ஒரு அமைச்சகம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. அதனுடைய அமைச்சராக இப்போ யார் இருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பண்ணி கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ். ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முக்கியமான கொஷின்ஸ், முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்கோங்க அப்படின்னா வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ அதை ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.